தோழர்களே வணக்கம். நாட்டார் வழக்காற்றியல் என்று சொல்லுகிறார்கள், அது ஒரு துறை. நாட்டுப்புறவியல் என்பதும் அது எல்லாம் சேர்ந்ததுதான். ஆக பாளையங்கோட்டையில் நாட்டார் வழக்காற்றியல், மதுரையிலும் தஞ்சாவூரிலும் நாட்டுப்புறவியல் என்று துறையானது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த துறை சார்ந்த மாணவர்களுக்கு என்ன அங்கீகாரம் இருக்கிறது என்று கேட்டால் அங்கீகாரமே இல்லாத ஒரு கல்வி புலம். அதனாலதான் இந்த தூய சவேரியார் கல்லூரியில வந்து இந்த புலத்துல வந்து பத்து மாணவர்கள், நான்கு மாணவர்கள், ஐந்து மாணவர்கள் படித்து வருகிறார்கள் நாட்டுப்புறவியல், நாட்டார் வழக்காற்றியல் புலத்தில். ஏன் இந்த நிலைமை? இந்த கல்வி புலத்தை படித்தவர்களுக்கு கலை பண்பாட்டு துறையில் வேலைவாய்ப்பு இருக்கிறது, சுற்றுலா துறையில் வேலைவாய்ப்பு இருக்கிறது. ஏன் அரசாங்கம் சொல்ல மறுக்கிறது? சற்று சிந்தியுங்கள். கலைகள் வளர வேண்டும், கலை பண்பாடு மேம்பட வேண்டும், தமிழர் பண்பாடு மேம்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த துறைகளுக்கு அங்கீகாரம் வழங்க வேண்டும். அது தமிழ்நாடு அரசு செய்யுமா என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. இனிமேலாவது தமிழ்நாடு அரசு செய்யுமா? ஏற்கனவே நாங்கள் பல்வேறு போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம். அந்த போராட்டத்தினுடைய விளைவாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க அனைத்து அரசு பள்ளிக்கூடத்திலும் இந்த தமிழருடைய கலைகள் பயிற்சி வகுப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் அதே வேளையில் நாட்டார் வழக்காற்றியல் புலத்திற்கு ஒரு அங்கீகாரத்தை வழங்கி தமிழர் பண்பாடுகளை மேம்படுத்த தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும். இதுதான் தமிழண்டா இயக்கத்தினுடைய கோரிக்கை.